பலாங்கொடை நன்பெரியல் வனப்பகுதியில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட தீ தொடர்ந்தும் பரவி வருகின்றது. நன்பெரியல் வனப்பகுதியில் சிவனொளிப்பாத மலை அடிவாரத்திற்கு அருகிலுள்ள பகுதியிலேயே தீ பரவி வருகின்றது. தீ தற்போதும் பரவி வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பலாங்கொடை இம்புல்பே பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட நன்பிரியல் வனப்பகுதியில் பாரிய காட்டுத்தீ ஒன்று ஏற்பட்டுள்ளது. காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் இராணுவ அதிகாரிகள், சமநல போலீஸ் நிலைய அதிகாரிகள், ரத்தினபுரி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் உட்பட பல அதிகாரிகள் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றார்கள். நன்பிரியல் வனப்பகுதியிலிருந்து கணேசன் மைந்தகுமார்.
தீயினால் சுமார் ஆயிரம் ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளது. ரத்தினபுரி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் மற்றும் போலீசார் தீயை கட்டுப்படுத்துவதற்கு செயற்பட்டு வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். வீசுகின்ற பலத்த காற்றினால் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு சிரமமாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.